வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இஞ்சி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இஞ்சி சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. ரெண்டாவது, ட்ராவல் எங்கேயாவது வெளியில் லாங் டிஸ்டன்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஹோட்டல்ஸ்லலாம் இறங்கி சாப்பிட முடியாது. கிடைக்காத டைமில் இந்த மாதிரி நம்ம இட்லி, இந்த தோசை, இந்த மாதிரி சட்னி ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது ஒரு பெரிய துண்டு இஞ்சி இப்படி நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இல்லைன்னா த எண்ணெயில் போடும்போது வெடிக்கும் அது. இப்போ இதுக்கு தேவையானது கொஞ்சோண்டு கொத்தமல்லி இது வச்சுருக்கேன். ஏன்னா இது கொத்தமல்லியோடு சேர்த்து வதக்கும் போது இது வாசனை ரொம்ப டே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக வேண்டியதில்லை, இந்த மாதிரி கட் பண்ணாலே வதங்கிடும். இது ஒரு அஞ்சு ஆறு சாம்பார் வெங்காயத்தை அப்படி உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு இதில் வதக்கிடுவோம். ஏன்னா பசங்க வந்து வெளியில் எடுத்து போட்டுருவாங்க. இதோட சேர்த்து போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா தெரியாது, டேஸ்ட்டும் நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் முக்கியமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா மூட்டு வலியெலாம் வராது, நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ வந்து எப்படி வறுக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுறோம். நல்லா எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதான் இது நல்லா வறுபடும். இதை கருகாமல் வறுக்கணும். கருகிடுச்சு அப்படின்னா ஸ்மெல்லு வேறு மாதிரி ஆகிடும். அதனால் இப்படி கருகாமல் வறுக்கணும். ஒரு டீஸ்பூன் தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. சட்னி கொஞ்சம் கொழ கொழன்னு ஆகிடும். அதனால் ஒரு ஒரு டீஸ்பூன் தான் போடணும், அதிகமாக போட்டுறாதீங்க. இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த உளுந்து வாசனை வந்து இந்த சட்னிக்கு ஒரு இது இஞ்சியோட ஸ்மெல்லை வந்து இது பண்ணும். அதிகமான ஸ்மெல்லு வராமல் இருக்கும். இது மாதிரி போட்டு வறுத்து போட்டிங்கன்னா இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. உளுந்து வாசனை, கடலைப்பருப்பு வாசனை வந்துருச்சு. ரொம்ப கருகக்கூடாது, மைல்டாக தான் வறுக்கணும். ஏன்னா மறுபடியும் நம்ம லாஸ்ட்டாக ஒரு தடவை போட்டு இதை வறுப்போம். அதனால் இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா போடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். நீங்கள் எண்ணெய் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இப்போ காஞ்சிடுச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாயை போடுறோம். பச்சை மிளகாயை போட்ட உடனேயே வெங்காயத்தை போட்டணும். ஏன்னா அது அது வெடிக்கும். அதனால் வெங்காயத்தை போட்டுருங்க. இது நல்லா வதங்கணும். இந்த சட்னி வதங்க வதங்கினா தான் நல்லா டே வெங்காயம் வதங்கினா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாரத்தில் ஒரு நடை இந்த மாதிரி இந்த இஞ்சி சட்னி வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மதியம் கூட ச காலையில் செஞ்சுட்டா கூட மதியம் கூட கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இஞ்சி சேர்க்குறதுனால. இப்போ சாம்பார் வெங்காயத்தை போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டுடலாம். இப்போ வதங்குறப்ப இந்த இஞ்சி கூட இப்போயே போட்டோம்னா அது வதங்கிட்டுருக்கும். ஆயில் கொஞ்சம் அதிகமாக போட்டு வதக்கணும், அப்போ தான் இதெல்லாம் வேகும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வதங்கும். இந்த தக்காளியை இப்போ போட்டுடலாம். இதெல்லாம் வதக்கிறதுக்கு டைம் அதிகம் ஆகும். அதை போட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வதக்கணும். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா அயன் சத்து அதிகம். அது நம்ம வந்து அதை வேறு எது கூடயும் சாப்பிட இந்த மாதிரி சட்னி கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லது. எந்த சட்னி ஆனாலும் ஒரு கை ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு வதக்கிடுங்க. பசங்களுக்கு நல்லா முடி வளரும், நல்லா முடி கரு கருன்னு இருக்கும், நரைச்சி போகாது, சீக்கிரமாக நரைக்காது முடி. இது கொஞ்சம் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஏன்னா இது நல்லா சேர்ந்து நல்லாயிருக்கும். அதிலே போட்டு வதக்கிட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தனியாக போட்டு அரைக்கிறத விட அதிலே போட்டு எப்போதும் சட்னிக்கு அது கூட உப்பு போட்டு வதக்கிடணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது வதங்கிறதுக்கு, வேகிறதுக்கு.
கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு டைம் இருக்காது. இந்த சட்னி அரைக்கும் போது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உளுத்த உளுத்தம்பருப்பு தனியாக வறுத்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பை வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சட்னி செய்யும்போது எந்த சட்னி செஞ்சாலும் தக்காளி சட்னியோ வெங்காய சட்னியோ அரைச்சிங்கன்னா வெங்காயம் தனியாக வதக்கி செய்யும் போது இந்த ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு திக்னஸ் வரும். வெங்காயம் வெறும் வெங்காயம் வறுத்து வதக்கும் போது அந்த இது இருக்காது. ஒரு கடலைப்பருப்போ ஒரு உளுத்தம் பருப்போ போட்டிங்கன்னா அது உடம்புக்கும் நல்லது, சட்னி திக்னஸ் வரும். இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பையும் இதை கூட நம்ம சேர்த்துடலாம். அது சேர்ந்து ஒரு வதக்க வதக்கணும், நல்லா வதக்கணும். இதில் இப்போ நான் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் இல்லை இந்த சட்னி அரைக்கணும் அப்படின்னா காஞ்ச மிளகா போட்டாலும் டேஸ்ட் அதே டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். இப்போ நான் போட்ட இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்ததையும் இதோடு ஆட் பண்ணியிருக்கேன், சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கோம், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். இதை லாஸ்ட்டாக தான் போட்டு வதக்கணும், முன்னாலே போட்டு வதக்கிட்டால் கருகிடும். நல்லா வதங்கணும். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா தக்காளிலாம் நல்லா கரையணும். இந்த மாதிரி மசியணும் சட்னி இதெல்லாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வதங்கிடுச்சு. இறக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற பாத்திரம் ஒன்று வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறோம். அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை, கம்மியாக ஊற்றுனா போதும். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சு பொரிஞ்ச உடனே ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து இதை சட்னியில் கொட்டிடுறோம். இப்போ தாளிப்பு ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இந்த சட்னியை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ சுவையான இஞ்சி தக்காளி இந்த கொத்தமல்லியெல்லாம் போட்டு இப்போ சுவையான இஞ்சி சட்னி தயார். இதை இட்லியோட தோசையோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்கார்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.